2 மாதங்கள் வேகமாக ஓடிச் சென்றது. ஆதிரா வேலைக்கு சென்று கொஞ்சம் பணம் சேர்த்து வைத்திருந்தாள். ஆதிக்கு ஏதாவது பரிசளிக்க யோசித்திருந்தாள். அன்று காலேஜ் கல்ச்சுரல். ஆதிரா மேடையில் நடனமாடுவதாக இருந்தது. அதனால் ஆதி 2 நாட்கள் பிறகு கிளம்புவதாக சொல்லி இருந்தவன் முன்பே கிளம்பி வந்தான். ஆதி அன்று திரும்புவதை ஆதிராவிடம் சொல்லாமல் அவள் டான்ஸ் நிகழ்ச்சி நடக்கும் அரங்கில் கூட்டத்தில் ஒருவனாய் அமர்ந்தான். அவள் அரங்கில் வந்து நின்றதும் அவள் அழகில் மயங்கினான். இசைக்கு ஏற்றது போல உடலை வளைத்து ஆடி முகத்தில் பாவனையும் கண்களில் உணர்வுகளையும் காட்டிய போது அங்கேயே அவளை அணைத்து முத்தமிட துடித்தான். ஆட்டத்தை முடிந்து வணங்கி நின்றபோது அவன் மட்டுமில்லை, அந்த அரங்கமே கைத்தட்டி ஆர்ப்பரித்தது. ஆதிரா, இந்த கைத்தட்டல் எல்லாம் உன்னைத்தானே சேரும் என்று தன்னுடைய கணவனை மனதில் நினைத்து கொண்டு மேடையை விட்டு இறங்கி சென்றாள். ஆதி அவளை பார்க்க கூட்டத்தில் நுழைந்து அவளை நோக்கி சென்றபோது திடீரென ஒரு போன் வர அரிதாரத்தை போட்டோ எடுத்து ஆதிக்கு அனுப்பினாள். அவனிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. வீட்டிற்கு வந்து மறுபடி போட்டோவை அனுப்பினாள். அவன் போட்டோ பார்க்கவே இல்லை. இரவு படுக்கையில் விழுந்து போனை பார்த்து கொண்டே தூங்கி போனாள். இரவு அவள் படுக்கையில் அசைவு தெரிய திடுக்கிட்டு எழுந்தவளை இழுத்து அணைத்து முத்தமிட்டான். ஆதிரா. அந்த மெல்லிய வெளிச்சத்திலும் அவன் முகம் தெரியவில்லை என்றாலும் அந்த ஸ்பரிசம் ஆதியுடையது என்று உணர்ந்து உள்ளம் எல்லாம் மகிழ்ச்சியுடன் அவன் முத்தத்திற்கு ஈடு கொடுத்தாள். ஆனால் திடீரென்று ஆதிராவுக்கு இரத்த வாடை அடிக்க ஆதியை தள்ளிவிட்டு லைட் போட முயற்சித்தாள். ஆனால் ஆதி அவளை தன்னுடைய பிடியிலிருந்து தளர்த்தாமல் இறுக்கி அணைத்தான். அவள் கையில் பிசுபிசுவென சூடான திரவம் தட்டுப்பட பலம் கொண்டு ஆதியை தள்ளிவிட்டு லைட் போட்டாள். அந்த வெளிச்சத்தில் ஆதியின் இடது தோள்பட்டையின் கீழே ஆழமான காயம் இருக்க அதிலிருந்து ரத்தம் வழிந்து கொண்டிருந்தது. ஆதிராவுக்கு முதலில் ஒன்றும் புரியவில்லை. அவள் கண்ணில் கண்ணீர் மட்டுமே வழிந்தது. படபடத்தாள். உள்ளே வார்ட்ரோபில் இருந்த துவைத்த சுத்தமான கைக்குட்டையை வைத்து ரத்தத்தை அழுத்தி பிடித்து கொண்டாள். ஆதிரா, என்ன ஆச்சு? ஆதிக்கு அவளின் படபடப்பும் தனக்கு ஏதும் ஆகிவிடுமோ என்ற பயமும் தன் காயத்தை பார்த்த வேதனையும் அதனால் ஏற்பட்ட கண்ணீரும் அவள் மேல் இருக்கும் காதலை மேலும் ஆழப்படுத்தியது. அவளை அணைத்து இப்போ டாக்டர் வந்துடுவார் என்று சொல்லி மயங்கினான். சிறிது நேரத்தில் குரு டாக்டருடன் வர டாக்டர் ஆதிராவை வெளியே இருக்க சொல்லி ஆதியின் அறைக்குள் நுழைந்தார்.
உதவிக்கு சென்ற குரு ஆதியின் உடையை கழற்ற டாக்டர் அந்த காயத்துக்கு தையல் போட்டு சிகிச்சை அளித்து குருவிடம் சில மாத்திரைகளை வாங்கி வரச் சொல்லிவிட்டு ஆதிராவிடம் கையில் ஆழமான காயத்தால் ரத்தம் அதிகம் வெளியேறி உள்ளது. அதனால் மயங்கிவிட்டார். நாளை காலை அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் சலைன் கொடுத்துடலாம். ஆதிரா சரி என்று தலையாட்ட குரு வாங்கி வந்த பையை வாங்கி உணவுக்கு முன் உணவுக்கு பின் கொடுக்க வேண்டிய மாத்திரைகளை சொல்லிவிட்டு டாக்டர் நகர்ந்தார். குரு டாக்டரை திருப்பி அனுப்ப சென்றான். ஆதிரா ஆதியை எழுப்பினாள். காயத்தில் படாமல் அவனை தூக்கி நெஞ்சில் சாய்த்து கொண்டு உணவுக்கு முன் மாத்திரையை கொடுத்துவிட்டு சமையலறையில் சென்று 2 தோசை சுட்டு எடுத்துக்கொண்டு ஆதிக்கு தோசை கொடுத்து மாத்திரை கொடுத்து சுடுநீர் எடுத்து வந்து அவன் உடலில் இரத்தக்கறை இருந்த இடத்தை துடைத்துவிட்டு அவன் அருகே அமர்ந்தாள். ஆதி அந்த அரை மயக்க நிலையிலும் அவளை இழுத்து அணைத்து கொண்டு தூங்கினான். அவளுக்கு தூக்கம் வராமல் உள்ளுக்குள் நடுங்கிக் கொண்டிருந்தாள். காலை எழுந்தவுடன் ஆதியை எழுப்பி வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம். ஆதி எனக்கு ஒண்ணுமில்லை, ஹாஸ்பிட்டல் வேண்டாம் என்று சொல்ல அவள் கோபத்தில் சரி நான் கிளம்புறேன். சொல் பேச்சு கேட்காத நோயாளியை வச்சுக்கிட்டு என்னால் என்ன பண்ண முடியும்? வேணும்னா ரெஜினாவோ மாலினியோ இல்லை பிரீத்தியோ வந்து உங்களை பார்த்துக்க சொல்லுங்க என்று நகர்ந்தாள். ஆதி உடனே வரேன் நான் வரேன் என்று எழுந்தான். அப்படியே அவள் மேல் சாய்ந்தான். ஆதிரா அவளை தூக்க முடியாமல் அவன் கீழே விழுந்து காயத்தில் பட்டு விடுமோ என்று பயந்து அவனை அக்கறையுடன் தாங்கி பிடித்தாள். தடுமாறி அவனை கட்டிலில் உட்கார வைத்து இருங்க, உங்களுக்கு ட்ரெஸ் மாற்ற யாரையாவது கூட்டிட்டு வரேன். ஆதி உன்னோட புருஷன் உடம்பை வேற யாரும் பார்த்தால் பரவாயில்லையா? ஆதிரா என்ன பண்ண சொல்லுறீங்க? ஆதி நீயே மாற்றிவிடு. ஆதிரா குழந்தை மாதிரி ஏதாவது சொல்லி அடம் பண்ணாதீங்க. ஆதி நீ மாற்றி விட்டா நான் வரேன், இல்லைனா நான் வரமாட்டேன். ஆதிரா சரி நானே மாற்றி விடுறேன். ஆனா வேற எதுவும் வம்பு பண்ண கூடாது. ஆதி உன்னை தொடக்கூட மாட்டேன். ஆதிரா அவனுக்கு உடை மாற்றும் வேளையில் தீவிரமாக ஆழ்ந்து இருக்க ஆதியோ அவளை பார்த்து கொண்டிருந்தான். அவளின் ஒவ்வொரு அசைவும் அவனுக்குள் காமத்தை தூண்ட அவளை இழுத்து அணைத்து முத்தமிட்டான். அவள் அவனை தள்ளிவிட்டு இதுக்கு தான் சொன்னேன், எனக்கு தெரியாதா உங்களை பத்தி?
அவன் என்னை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க. 2 மாசமா காஞ்சு போயிருக்கேன். நேத்து உன்னோட டான்ஸ் பார்த்ததிலிருந்தே உன்மேல் வெறியா இருக்கேன். எவ்வளவு அழகா இருந்தே தெரியுமா? அப்படியே உன்னை நாலா மடிச்சு என்னோட பாக்கெட் உள்ளே வச்சுக்கிட்டு சுத்தணும் போல இருந்தது. ஆதிரா நேத்து என்னோட நிகழ்ச்சிக்கு வந்தீங்களா? ஆதி ஆமாம், உனக்கு சர்ப்ரைஸ் தர வந்தேன். அதற்குள் அவசரமாக ஃபோன் வந்ததும் கிளம்பிட்டேன். இப்போ பக்கத்தில் வா ப்ளீஸ், ஒரு சின்ன செக்ஷன் முடிச்சிட்டு போயிடலாம். ஆதிரா உடம்பில் இவ்வளவு பெரிய காயம் ஆயிருக்கு, ரத்தம் நிறைய போயிருக்கு, கொஞ்சமாவது பொறுப்பிருக்கா? எந்த நேரத்துல என்ன பேசிட்டு இருக்கீங்க? இப்போ ஹாஸ்பிட்டல்ல உங்களை அட்மிட் பண்ண போறாங்க. முதல்ல உடம்பு உங்களுக்கு சரியாகட்டும். ஆதி கெஞ்சும் குரலில் நீ வேணும்னா செக் பண்ணி பாரு. கையில் மட்டும்தான் காயம், வேற எங்கேயும் எனக்கு காயமில்லை. நீ ஒத்துழைச்சேனா முடிச்சிட்டு போயிடலாம், என்னால முடியும் என்று அவளை நெருங்கினான். ஆதிரா வர கோவத்துல கொன்னு போட்டுடுவேன். மரியாதையா கிளம்புங்க, என்னோட கோவத்தை கிளப்பாதீங்க. ஆதி சோகமாக சரி என்று அவளுடன் கிளம்பினான். குரு ஹாஸ்பிட்டல் அழைத்து செல்ல வந்தான். அவனுடன் தாசும் நொண்டி நொண்டி வந்தான். குருவும் தாசும் முன் இருக்கையில் அமர ஆதியும் ஆதிராவும் பின் இருக்கையில் அமர்ந்திருக்க. ஆதிரா என்னாச்சு தாஸ்? எப்படி உங்க 2 பேருக்கும் காயமாச்சு? தாஸ் நடந்தவையெல்லாம் விளக்கினான். ஆதிரா என்னது, பிரீத்தியை பிரச்சனையிலிருந்து காப்பாத்த போய் உங்களுக்கு காயமாச்சா? மனதில் பொறுமினாள். ஆமாம், சார் குறுக்கே வரலைனா பிரீத்தியை கொல்ல வந்த அந்த ஆளோட கத்தி அவங்க கழுத்தை குறி பார்த்திருக்கும். அவங்க இன்னைக்கு உயிரோட இருக்க சார் தான் காரணம். ஆதிரா இந்த பிரச்சனையில் சாருக்கு ஏதாவது ஆயிருந்தா யாருக்கு நஷ்டம்? தாஸ் திருத்திருவென்று விழித்து உங்களுக்கு தான் என்று சொல்ல ஆதிரா திரும்பி ஆதியை முறைக்க ஆதி தாஸை முறைத்தான். ஹாஸ்பிட்டல் அடைந்து ஆதியை அட்மிஷன் போட்டு அருகில் அமர்ந்தாள். ஆதி எனக்கு ஒண்ணுமில்லைனா நம்ப மாட்டே இல்ல? ஆதிராவோ கோபத்தில் உங்களுக்கு ஒண்ணுமில்லையா? காயத்தை காட்டி இதுக்கு என்ன அர்த்தம்? ஆனா உங்களுக்காக உங்களையே நினைச்சிட்டு இருக்கிற என்னோட வேதனை புரியுதா? ரத்தம் வலிய வலிய நீங்க நின்னப்போ எப்படி இருந்தது தெரியுமா? உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு நிறைய கடமைகள் இருக்கே, நீங்க தான் அவளை காப்பாத்தணும், படிக்க வைக்கணும், சமைச்சு கொடுக்கணும், சாப்பிட வைக்கணும், தூங்க வைக்கணும், ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். உங்களுக்கு பொண்டாட்டியா இத்தனை நாளா இருக்கேன், ஒரு நாள் இந்தான்னு எனக்கு சமைச்சு கொடுத்திருக்கீங்களா?
ஆதி ஓ உனக்கு சமைச்சு கொடுத்திருக்கேனே. ஆனா நீ தான் போதையில் இருந்தே. ஆதிரா சரிதான் சொல்லி காட்டுங்க. சமைச்சு கொடுத்தீங்க, படிக்க ஃபீஸ் கட்டுனீங்க, உடுத்த உடை வாங்கி கொடுத்தீங்க. சொல்லுங்க சொல்லுங்க. ஆதி போச்சு இவளை கோபப்படுத்திட்டோம் போல இருக்கு. என்ன செய்வாளோ? ஆதிரா எனக்கென்னவோ என்னை விட அவ தான் உங்களுக்கு நெருக்கம் போல இருக்கு. விடுங்க நானும் ஒரு நாள் இதே மாதிரி காயம்பட்டு ரத்தம் வழிய வழிய உங்க முன்னாடி நிக்கறேன். உங்களுக்கு என்னோட வேதனையை புரிய வைக்கிறேன். ஆதி சாரி சாரி என்னோட தப்புதான். இனிமே நான் என்னை பத்திரமா பார்த்துக்கறேன். உனக்கு ஏதும் ஆனா என்னால தாங்க முடியாது ஆதிரா. இனிமே இப்படி பேசாதே என்று இழுத்து அணைத்து அவள் உதட்டை கடித்தான். திமிறியவளை காயம் ஆகும் வரை கடித்தான். அவள் கண்களை மூடி வலியை அனுபவித்தாள். டாக்டர் வந்து அவர்களை பார்த்து திரும்பி நின்று கதவை தட்ட அவளை விலக்கி அருகில் இருத்திக் கொண்டான். டாக்டர் சார் ரெண்டு சலைன் மட்டும் போட்டுட்டு போங்க. வேற ஒண்ணும் தேவையில்லை. காயத்தில் தண்ணீர் படாமல் பார்த்துக்கோங்க. 2 நாளுக்கொரு முறை நானே வந்து உங்களுக்கு டிரஸ்ஸிங் மாற்றி விட்டுறேன். ஆதி சரி என்க சலைன் ஏற்றப்பட்டது. டாக்டர் ஆதிராவை பார்த்துக் கொண்டே சென்றார். இவளுக்கு தான் வெட்கம் தலை தூக்கியது. ஆதிரா இரவெல்லாம் தூங்காமல் இருந்தவள் ஹாஸ்பிடல் அறையில் ஆதியின் அருகே படுத்து தூங்கிப் போனாள். அவள் கண் விழித்த நேரம் அவர்களை சுற்றி ஆதியின் நண்பர்கள் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். இத்தனை பேருக்கு முன் ஆதியை அணைத்துக் கொண்டு தூங்கியதில் வெட்கப்பட்டு ஆதியை விட்டு நகர்ந்து அந்த அறையை விட்டு வெளியேறினாள். வெளியே சித்ரா நின்றிருக்க என்ன நல்ல தூக்கமா? ஆதிரா என்னை எழுப்பி விட்டிருக்க கூடாதா? இத்தனை பேருக்கு நடுவில் அவரிடம் நெருக்கமாக படுத்து தூங்கிட்டு இருக்கேன். எல்லோரும் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்களோ? ஆதி ரெஸ்ட் எடுப்பதற்கு பதிலா இவ தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்க மாட்டாங்க? சித்ரா ஹிஹி ஆதி தான் உன்னை எழுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டார். ராத்திரி முழுசும் நீ தூங்கவே இல்லைன்னு சொன்னார். ஆதிரா மேலும் முகம் சிவந்தாள். சித்ரா இல்லை ராத்திரி முழுசும் கண் முழிச்சு என்னை பார்த்துக்கிட்டான்னு தான் சொன்னார். இதில் வெட்கப்பட என்ன இருக்கு? எனக்கென்னவோ சந்தேகமா இருக்கே. 2 மாசமா பார்க்காம இருந்துட்டு பார்த்ததும் ஏதாவது? ஆதிரா முகத்தை மூடிக்கொண்டு ஐயோ என்றாள். சித்ரா சரி வா ஒரு காஃபி குடிச்சிட்டு வரலாம். இருவரும் காஃபி குடிக்க சென்றனர்.
ஆதியை ஆதிரா ஹாஸ்பிடலிலிருந்து வீட்டுக்கு அழைத்து சென்றாள். அவனை கட்டிலில் அமர வைத்து வேற ஒரு பொம்பளைக்காக என்னோட புருஷன் அடிபட்டு வருவதை சந்தோஷமா வரவேற்கும் அளவுக்கு நான் பெரிய மனசுக்காரி இல்லை. ஆதி அவ வேற யாரோ இல்லை. என்னோட உயிரை காப்பாத்தினவங்களோட பொண்ணு. ஆதிரா அதுக்கு என்னோட உயிரை தரணுமா தரேன். ஆதி அப்படி இல்லை, அவளை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆதிரா அவளை நீங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டா இன்னும் உங்களுக்கு வசதியா இருக்கும். அவளை பக்கத்தில் இருந்து பார்த்துக்கலாம். அவளுக்காக உயிரை கொடுக்கலாம். யாரும் உங்களை கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆதி அவ எனக்கு பொண்ணு மாதிரி. ஆதிரா அப்படியா? அப்போ கூடவே வச்சுக்கோங்க. நான் எங்கேயாவது போயிடுறேன். ஆதி செல்லக்குட்டி கோவப்படாதேடா. ஆதிரா கோபமா? நான் எதுக்கு கோவப்படுறேன்? உங்ககிட்ட கோபப்பட்டா எனக்கு தான் லாஸ். போன முறை என்னாச்சுன்னு எனக்கு நல்லா நினைவிருக்கு. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. நான் சூடு பட்டுட்டேன். தப்பு பண்ண மாட்டேன். பாருங்க என்னவோ பேசிட்டு சொல்ல வந்ததை மறந்துட்டேன். நான் என்ன சொல்ல வரேனா அடுத்தவளுக்காக இன்னொரு முறை நீங்க காயம்பட்டு வந்தது தெரிஞ்சது அப்புறம் நானும். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று புரிந்து கொண்டு அவளை இழுத்து அணைத்து முத்தத்தால் அவள் வார்த்தையை உரிந்தான். அவள் கண்மூடி அவன் பிடியில் அமைதியாக இருக்க ஆதி அவளிடம் இருந்து விலகி இன்னொரு முறை இப்படி நடக்காம பார்த்துக்கறேன். ஆதிரா அதுதான் நல்லது. சரி உங்களுக்கு சாப்பிட எடுத்து வரேன் என்று சொல்லி நகர்ந்தாள். ஆதி வீட்டில் பக்கத்தில் அவளை காணாமல் ஆதிரா என்று அழைக்க ஆதிரா தலையில் அடித்து கொண்டு வந்தாள். இவ்வளவு நேரம் இங்கேதானே இருந்த? உங்க கூடவே இருந்தா மற்ற வேலையை யார் பார்க்கறது? ஆதி அப்படி என்ன உலகமகா வேலை? ஆதிரா எதுக்கு கூப்பிட்டீங்க? ஆதி நான் குளிக்கணும். ஆதிரா சொல்லிட்டு தானே போனேன் தண்ணி தயாரா இருக்கு குளிங்கன்னு. ஆதி எப்படி நான் குளிக்க முடியும்? கையில் காயம் இருக்கே. ஆதிரா அவனுடைய தந்திரங்களை புரிந்து கொண்டவள் இடுப்பில் கை வைத்து இப்போ என்ன பண்ணணும்? ஆதி என்னை குளிப்பாட்டி விடு. ஆதிரா நினச்சேன் உங்களுக்கு இடது கையில் காயம், இன்னொரு கை நல்லாதானே இருக்கு, குளிக்கலாம் இல்லையா? ஆதி இந்த கையும் வேலையா இருக்கே. ஆதிரா என்ன வேலை செய்யுது இந்த கை? ஆதி அவளை இழுத்து இடையில் கை வைத்து பிடித்து பாரு இப்போ உன்னை புடிச்சிக்கிட்டு இருக்கு இல்ல? ஆதிரா நான் கேட்டேனா?
ஆதி என்னோட கடமையை செய்துட்டு இருக்கேன். ஆதிரா ஐயோ எனக்கு காலேஜ் போகணும் நேரம் ஆகுது என்று கத்த ஆதியும் ஆமாம் நானும் ஆபீஸ் போகணும் டைம் ஆச்சு என்று கத்தினான். ஆதிரா இவனிடம் வேலை ஆகாது என்று புரிந்து கொண்டு வந்து தொலைங்க என்று அவனை குளியல் அறைக்குள் அழைத்துச் சென்றாள். ஆதிரா மனதில் முடிந்தவரை அவனை திட்டிவிட்டு அவனை குளிப்பாட்டுவதற்குள் அவளை படுத்தி எடுத்தி அவளும் நனைந்து வெளியே வந்தாள். ஆதிரா இவனின் எண்ணங்களை புரிந்து கொண்டு வெட்கத்துடன் இவனே இப்படி படுத்துறானே இவனுக்கு பொறக்க போறது எல்லாம் என்னை என்ன பண்ண போகுதுங்களோ. ஆதி அவளை அணைத்து கவலைப்படாதே நாங்க உன்னை பத்திரமா பார்த்துக்குவோம். ஆதிரா ஐயோ மனசுக்குள்ள புலம்புறதா நினைச்சிட்டு சத்தமா சொல்லிட்டேனே. ஆதி அதுக்கு காரணம் மன சலனம் தான். வேணும்னா நாம ஒரு சின்ன செஷன் முடிச்சிடலாம் மனம் அமைதியாகிடும். ஆதிரா கோபத்தில் உனக்கு எப்பவும் அதே நினைப்புதானா? இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வாய் திறக்க கூடாது. இப்படியே செய்துட்டு இருந்தீங்கன்னா நான் ஹாஸ்டல் போயிடுவேன். ஆதி வாய் மூடி உதட்டில் விரல் வைத்து கொண்டான். ஆதிரா அவளும் உடை மாற்றி அவனுக்கும் உடை மாற்றிவிட்டு அவனை அழைத்து கொண்டு சாப்பிட சென்றாள். ஆதி வாய் பேசவே இல்லை. அவள் தட்டில் தோசை வைத்து சாம்பார் ஊற்றி சட்னி வைத்தான். ஆதிரா அவனுடைய தட்டை எடுக்க அவன் அதை நகர்த்தி வைத்துவிட்டு ஆ என்றான். அவளுக்கு அவனுடைய செய்கை கோபம் வந்தாலும் அவன் மேல் ஆசை அதிகமானது. அவனுக்கு ஊட்டிவிட்டாள். குழந்தை போல அவனின் நடவடிக்கைகள் அவளுக்கு அவன் மேல் காதலை ஆழப்படுத்தியது. அவன் சாப்பிட்டு முடித்ததும் வாய் துடைத்து தண்ணீர் கொடுத்தாள். ஆதிரா போகலாம். ஆதி நீ இன்னும் சாப்பிடவே இல்லை என்று சொல்லி வேறு ஒரு தட்டில் தோசை போட்டு அவளுக்கு ஊட்டிவிட்டான். ஆதிரா உங்களுக்கு கை வலிக்கும் விடுங்க நானே சாப்பிடறேன். ஆதி எனக்கு காயம் அந்த கையில் உனக்கு ஊட்டிவிட சொன்னா எனக்கு கையே இல்லைனாலும் வாயால் ஊட்டிவிடுவேன். ஆதிரா போதும் நானே சாப்பிட்டுக்கிறேன் நீங்க கையை கழுவிக்கோங்க என்று சொல்லி சாப்பிட்டு இருவரும் கிளம்பினர். காரை குரு தான் ஓட்டினான். ஆதிரா குரு உங்க சாருக்கு வேலை செய்ய தெரிஞ்ச வரைக்கும் உடம்பை பார்த்துக்க தெரியாது. அவர் அங்கே இங்கே அலைய வேண்டாம். மாத்திரைகள் கொஞ்சம் அசதியை கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லுங்க. எங்கேயும் காயத்தில் இடிச்சுக்க போறார். நினைவில்லாமல் அந்த கையை தூக்கி வேகமா ஏதும் வேலை செய்ய போறார் பார்த்துக்கோங்க. மதியம் சாப்பாட்டுக்கு முன்னாடி மாத்திரை சாப்பிடணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாப்பிட்ட அப்புறம் மாத்திரையை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏதும் நொறுக்கு தீனி சாப்பிடக்கூடாது. தண்ணி தம் கூடவே கூடாது. மணி 6 அடிக்குமுன் வீட்டில் இருக்கணும். 10 நாளுக்கு எங்கேயும் வெளியூர் பயணம் கூடாது. அப்புறம் உயிருக்குயிரானவர்களை பாதுகாக்கணும்னு சொல்லி மறுபடியும் எந்த ஸ்டண்ட் செய்யக்கூடாது. அப்புறம் நான் சொன்ன விஷயத்துல ஏதாவது மிஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு சர்க்கரை பொங்கல் செய்து சாப்பிட வச்சிடுவேன். குரு: ஐ சர்க்கரை பொங்கல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆதிரா: நான் சொன்னது சின்ன வயசுல மண் வச்சு விளையாட்டுக்கு செய்வோமே அந்த பொங்கல். தயாரா இருங்க. குரு: இப்படி கூட தண்டனை இருக்குமா?